இது உங்கள் நேற்று வழங்குவது யூடியூப்காரங்க, யூடியூப் சேனலுக்காக. சரி, இப்போ என்னென்னா, ஒருத்தர் ஒரு வீடு வந்து சப்தி செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடு சப்தி செய்யப்பட்டதை ஆய்வு பண்ணுறதுக்காக ஒரு 11 பேர் கொண்ட குழுவை அழைச்சிக்கிட்டு ஒருத்தர் போகிறாரு, ஒரு அதிகாரி போகிறாரு. அப்போ அதில் வந்து 10 பேர் கொண்ட குழு, 10 பேரும் வர்றாங்க. அதோட அந்த அதிகாரியும் 10 11வது பேர் போகிறாங்க. போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் எல்லோரும் ஆய்வு செய்கிறதுக்காக வேண்டி இந்த 10 பேர் உள்ளார நுழைஞ்சிட்டாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தாக்கா எல்லாம் ஒரு 4 பேர் கம்போட நிற்கிறாங்க. இவர் 10 பேர் உள்ளார போனோடனே இவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, டக்குன்னு டக்குன்னு வெளில வாசப்படியில் வச்சவர் காலை வெளியே வச்சுட்டாரு. வெளியே வச்சுட்டு நிற்கிறாரு. 10 பேர் உள்ளார போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்னையா அவரை பார்த்துட்டு, என்னையா நீ மட்டும் வெளில நிற்கிற, உள்ளே வாயா, அப்போ வந்து உள்ளார என்னென்ன இருக்குன்னு நம்ம ஆய்வு பண்ணணும் ஐயா, வாயா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நான் வரல அப்படிங்கிறாரு. ஏன் ஐயா வரல அப்படிங்கிறாப்புல. இல்லை சார், இதில் வந்து இந்த வீட்டில் வந்து செய்வினை இருக்குது சாருங்கிறாராம். என்னய்யா செய்வினை இருக்குங்கிற? ஆமாம் சார், வாசப்படியில் கையை வச்சு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு சார்னு. ஓ, எதோ சாக்கு கீக்கு அடிச்சிருக்கீங்கய்யா? இல்லை சார், உண்மையிலேயே அதில் என்னது இந்த வீட்டில் செய்வினை இருக்குய்யா அப்படிங்கிறாரு. நீ என்ன மந்திரவாதியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், நான் மந்திரவாதியெல்லாம் இல்லை சார். அப்புறம் என்ன தான் உனக்கு பிரச்சனை? ஏன் தங்கிட்டு நிற்கிறாங்களே கம்பு வச்சுக்கிட்டு அவங்க எதுவும் பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறியா ஐயா? அதெல்லாம் இல்லை சார். அப்புறம் ஏன்யா உள்ள வர மாட்டேற? இல்லை சார், இல்லை செய்வினை இருக்குது சார். அதான் எப்படி சொல்கிற நீ? இல்லை சார். அப்புறம் என்னய்யா இது, என்னய்யா பிரச்சனை இருக்குது? இல்லை சார், சொல்ல விவரத்தை சொல்ல, என்னய்யா உனக்கு பிரச்சனை? செய்வினை இருக்குங்கிற, உனக்கு தான் தெரியுங்கிற, அப்புறம் தூக்கி எறிஞ்சிச்சிங்கிற, அப்போ என்ன விசேஷம்னு சொல்லு. இல்லை சார், வச்சது எங்கள் அப்பா தான் சார் இந்த வீட்டுக்கு. ஓ, உங்கள் அப்பாவோட மூடில் தான் நீ வரலங்கிறியா? சரி சரி, இவங்களை பக்கத்துலையும் பார்த்துட்ட, அதனால பார்த்துக்கிட்டு வரலங்கிற. இல்லை சார், எங்கள் அப்பா தான் சார் இந்த வீட்டுக்கு செய்யணும் வச்சார். உங்கள் அப்பா செய்யணும் வச்சு அடுத்தது வந்து எங்களை ஆய்வுக்காக பயன்படுத்தியிருக்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்படியே நின்று என்னையா உள்ளார போனவங்களாம் என்னையா உள்ளார இருந்துச்சு? சார், வெறும் பழைய பாத்திரம் தான் சார் இருந்துச்சு. அப்படியே எடுத்து கட்டு. எதுக்கு சார் இந்த பாத்திரம்? இல்லை, கொண்டு போய் இந்த எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் அந்த பாத்திரம்லாம் இல்லை, அப்படியே அந்த டம்போவில் கட்டி கொண்டு போய் வீட்டில் போட்டு போய்வோம் அப்படின்னாப்லையா. இப்படியெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது. சில இதை பார்த்தோம்னாக்கா சொந்தக்காரர் வீட்டுக்குள்ளேயே போய் சொந்தக்காரர் செய்கிற மாதிரி சொந்தக்காரர் போவோம். ஏதாச்சும் கொடுக்கல அப்படின்னாக்க உடனே இதை ஒரு இப்போ இது ஒன்று பண்ணி உடனே தன்னுடைய வேலையை காட்டிடுறது. காட்டு காலத்தில் என்ன செஞ்சார், வீட்டுக்குள்ளே போய் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோன்னா பாத்திரம் தான் இருந்துச்சு.